தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. அன்பிக்க சகோதரங்களே, பாஸ்கா காலத்தினுடைய மூன்றாவது வாரத்திலே ஞாயிறு நோக்கி நடப்போம் என்னும் இந்த வழிபாட்டுக்காக உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வழிபாட்டினூடாக இறைவனின் வல்லமையையும் ஆசியையும் பெறுவதோடு மக்கள் அனைவரின் பங்களிப்போடும் மக்களோடு மக்களாக ஆண்டவரோடு கூட பயணிக்க உங்களுக்காக வேண்டுவதோடு இந்த வழிபாட்டிலே பயபக்தியோடும் நம்பிக்கையோடும் எல்லோரும் பங்கு பெற்றுவோமாக.
நீயே எமது வழி, நீயே எமது ஒளி, நீயே எமது வாழ்வு ஜேசையா. நீயே எமது வழி, நீயே எமது ஒளி, நீயே எமது வாழ்வு ஜேசையா. நான்கு திசையும் பாதைகள் சந்திக்கின்ற வேளைகள், நன்மை என்ன தீமை என்ன அறியாத கோலங்கள். நான்கு திசையும் பாதைகள் சந்திக்கின்ற வேளைகள், நன்மை என்ன தீமை என்ன அறியாத கோலங்கள். நீயே எங்கள் வழியாவாய், நீதியின் பாதையின் பொருளாவாய். நீயே எங்கள் வழியாவாய், நீதியின் பாதையின் பொருளாவாய். உனது பாத பதிவுகள் எமது வாழ்வின் தெரிவுகள், அவற்றில் நாம் நடந்தால் வெற்றியின் கனிகள். நீயே எமது வழி, நீயே எமது வழி, நீயே எமது வாழ்வு ஜேசையா.
அன்பின் தந்தையே இறைவா, இந்த நாளுக்காக நன்றி. இந்நாள் வரையில் உம் பிள்ளைகளாகிய எம்மை பாதுகாத்து வழிநடத்தினீரே, உமது தயவுக்காக நன்றி கூறுகிறேன்.
மேலும் தந்தையே இறைவா, நீர் எமக்கு கொடுத்திருக்கும் நாட்டுத் தலைவர்களுக்காக நன்றி கூறுகின்றேன். அவர்கள் தங்களது மக்களுக்கான பணியை சிறப்பாக செய்ய துணை புரியும்.
மேலும் இரக்கத்தின் ஊற்றே இறைவா, எமது திருச்சபைக்காக நன்றி கூறுகின்றேன். பணிபுரியும் ஆயர், குருக்கள், துறவினர் மற்றும் பொதுநிலையினர் ஆகிய அனைவரையும் ஆசீர்வதித்தருளும். மேலும் கருணை கடலே இறைவா, நீர் எமக்கு கொடுத்த எங்களை வழிநடத்தும் பெற்றோர், ஆசிரியர், பெரியோர் அனைவரையும் நன்றி. அவர்களுக்கு தேவையான ஒவ்வொன்றையும் சந்தித்து வழிநடத்தியருளும்.
இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இறை இயேசுவில் அன்பான சகோதர சகோதரிகளே, பாஸ்கா காலத்தின் மூன்றாம் வாரத்திற்குள் காலடி எடுத்து வைக்கின்றோம். இந்த ஞாயிறு தினத்திலே நாம் திருப்பாடல் 30 தியானிக்க உள்ளோம். இத்திருப்பாடலானது துன்பத்தில் இருக்கும்போது தன்னை காத்ததற்காக நன்றி கூறி ஆண்டவரை புகழ்ந்து பாடுவதாக அமைகின்றது. எனவே பக்தியுடன் இத்திருப்பாடலில் பங்கு கொள்வோம்.
பதிலுரை பாடலுக்கு பல்லவியாக: ஆண்டவரே உம்மை புகழ்வேன், ஏனெனில் என்னை கைதூக்கி விட்டீர். ஆண்டவரே உம்மை புகழ்வேன், ஏனெனில் என்னை கைதூக்கி விட்டீர்.
ஆண்டவரே உம்மை புகழ்வேன், ஏனெனில் என்னை கைதூக்கி விட்டீர்.
ஆண்டவரே உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் நீர் என்னை கைதூக்கி விட்டீர். என்னை கண்டு என் பகைவர் மகிழ நீர் விடவில்லை. ஆண்டவரே, நீர் என்னை பாதாளத்திலிருந்து ஏறி வர செய்தீர். சாவு குழியில் இறங்கி எனது உயிரை காத்தீர். ஆண்டவரே உம்மை புகழ்வேன், ஏனெனில் என்னை கைதூக்கி விட்டீர். இறையன்பரே, ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். தூயவராம் அவரை நினைந்து நன்றி கூறுங்கள். அவரது சினம் ஒரு நொடி பொழுதுதான் இருக்கும், அவரது கருணையோ வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும். மாலையில் அழுகை, காலையிலோ ஆர்ப்பரிப்பு. ஆண்டவரே உம்மை புகழ்வேன், ஏனெனில் என்னை கைதூக்கி விட்டீர். ஆண்டவரே எனக்கு செவிசாயும், என் மீது இரங்கும். ஆண்டவரே எனக்கு துணையாயிரும். நீர் என் புலம்பலை களிநடனமாக மாற்றிவிட்டீர். என் கடவுளாகிய ஆண்டவரே, உமக்கு என்றென்றும் நன்றி செலுத்துவேன். ஆண்டவரே உம்மை புகழ்வேன், ஏனெனில் என்னை கைதூக்கி விட்டீர். ஆண்டவரே உம்மை புகழ்வேன், ஏனெனில் என்னை கைதூக்கி விட்டீர்.
யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 21, வசனங்கள் 1 தொடக்கம் 19 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு திபேரிய கடல் அருகே மீண்டும் தோன்றினார். அவர் தோன்றியது இவ்வாறு: சீமோன் பேதுரு, திதிம் எனப்படும் தோமா, கலிலேயாவிலுள்ள கானாவை சேர்ந்த நத்தானியேல், செபெதேயுவின் மகன் ஆகியோரோடு இயேசுவின் சீடருக்குள் வேறு இருவரும் கூடியிருந்தனர். அப்போது சீமோன் பேதுரு அவர்களிடம், நான் மீன் பிடிக்கப் போகின்றேன் என்றார். அவர்கள், நாங்களும் உம்மோடு வருகின்றோம் என்று கூறி போய் படகில் ஏறினார்கள். அன்று இரவு அவர்களுக்கு மீன் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஏற்கனவே விடியற்காலை ஆகியிருந்தது. இயேசு கரையில் நின்றார். ஆனால் அவர் இயேசு என்று சீடர்கள் அறிந்து கொள்ளவில்லை. இயேசு அவர்களிடம், பிள்ளைகளே, மீன் ஒன்றும் படவில்லையா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், இல்லை என்றார்கள். அவர், படகின் வலப்பக்கத்தில் வலையை வீசுங்கள், மீன் கிடைக்கும் என்றார். அவர் அவர்களிடம் கூறினார். அவர்களும் அவ்வாறே வீசினார்கள். மீன்கள் மிகுதியாய் அகப்பட்டதால் அவர்கள் வலையை இழுக்க முடியவில்லை. இயேசுவின் அன்பு சீடர் அதை கண்டு பேதுருவிடம், அங்கு நிற்பவர் ஆண்டவர்தாம் என்றார். அதை கேட்டவுடன் தம் ஆடைகளை களைந்திருந்த சீமோன் பேதுரு ஆடைகளை இடுப்பில் கட்டிக்கொண்டு கடலில் குதித்தார். மற்ற சீடர்கள் மீன்களுடன் வலையை இழுத்துக்கொண்டு படகிலே வந்தார்கள். அவர்கள் கரையிலிருந்து வெகு தொலைவில் இல்லை, ஏறக்குறைய 100 மீட்டர் தொலைவில்தான் இருந்தார்கள். படகை விட்டு இறங்கியவுடன் கரியினால் தீ மூட்டியிருப்பதையும் அதன் மீது மீன் வைத்திருப்பதையும் அவர்கள் கண்டார்கள். அங்கு அப்பமும் இருந்தது. இயேசு அவர்களிடம், நீங்கள் இப்போது பிடித்தவற்றில் சில மீன்களை கொண்டு வாருங்கள் என்றார். சீமோன் பேதுரு படகில் ஏறி வலையை கரைக்கு இழுத்தார். வலை நிறைய பெரிய மீன்கள் இருந்தன. அவற்றின் எண்ணிக்கை 153. இத்தனை மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லை. இயேசு அவர்களிடம், உணவருந்த வாருங்கள் என்றார். சீடர்களுள் எவரும் நீர் யார் என்று இயேசுவிடம் கேட்க துணியவில்லை. ஏனெனில் அவர் ஆண்டவர்தாம் அவர்களை அறிந்து கொண்டார்கள். இயேசு அவர்கள் அருகில் வந்து அப்பத்தை எடுத்து அவர்களிடம் கொடுத்தார். மீனையும் அவ்வாறே கொடுத்தார். இவ்வாறு இயேசு இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட பின்பு தம் சீடருக்கு இப்போது மூன்றாம் முறையாக தோன்றினார். அவர்கள் உணவருந்திய பின் இயேசு சீமோன் பேதுருவிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ இவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகின்றாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வள என்றார். இரண்டாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ என் மீது அன்பு செலுத்துகின்றாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை மேய் என்றார். மூன்றாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று கேட்டார். உனக்கு என்னிடம் ஆண்டவரே, உமக்கு எல்லாம் தெரியுமே, எனக்கு உம்மீது அன்பு உண்டு என்பது நீர் அறியாத ஒன்றா என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை பேணி வளர். நீர் இளைஞனாக இருந்த போது நீயே இடையை கட்டிக்கொண்டு உனக்கு விருப்பமான இடத்தில் நடமாடி வந்தாய். உனக்கு முதிர்ந்த வயது ஆகும் போது நீ கைகளை விரித்துக் கொடுப்பாய். வேறொருவர் உன்னை கட்டி உனக்கு விருப்பமில்லாத இடத்திற்கு கூட்டி செல்வார் என உறுதியாக உனக்கு சொல்கின்றேன் என்றார். பேதுரு எவ்வாறு இறந்து கடவுளை மாட்சிப்படுத்தப் போகின்றார் என்பதை குறிப்பிட்டே அவர் இவ்வாறு சொன்னார். இதை சொன்ன பின் பேதுருவிடம், என்னை பின்தொடர் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இன்றைய யோவான் நற்செய்தியின் பின்னணியை பார்ப்போமானால், இயேசு இறந்து உயிர்த்தெழுந்த பிறகு மூன்றாவது முறையாக ஆண்டவர் இயேசு தமது சீடர்களுக்கு காட்சியளிக்கின்றார். அதாவது திபேரிய கடல் அருகே தம்முடைய சீடர்கள் மீன் பிடித்து கொண்டிருப்பதையும் அவர்களுக்கு விடியும் வரை மீன் கிடைக்கவில்லை என்பதையும் அறிந்த அவர் அவ்விடத்தில் வந்து அவர்களை சந்தித்து படகின் வலப்பக்கத்தில் வலையை வீசி மீன்களை பிடிக்குமாறு கூறுகின்றார். அவ்வாறே அவருடைய வார்த்தையை கேட்ட சீடர்களும் ஆண்டவர்தாம் என உணர்ந்தவர்களாக அந்த மீன்களை பிடிக்கின்றார்கள். மீன்கள் அவர்களுக்கு மிகுதியாக கிடைக்கின்றது. அந்த சந்தர்ப்பத்தில் ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு மீனையும் அப்பத்தையும் காண்பித்து தாம் ஆண்டவர் என்பதை காண்பிக்கின்றார். அதை அறிந்த அவர்களும் நீர் யார் என்று அவர்களிடம் எந்த வார்த்தையும் கேட்கவில்லை. அதேபோல் ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை அறிந்த அவர் தன்னுடைய திருச்சபையை யாரிடம் கொடுப்பது என்பதை பற்றி யோசித்து சிந்தித்து அவர் சில முடிவுகளை எடுக்கின்றார். எதிர்காலத்தில் நம்முடைய திருச்சபையை எவ்வாறான ஒருவர் வழிநடத்தக்கூடியவர் யார் என்பதை அவர் உறுதி செய்கின்றார். அவ்வாறே சீமோன் பேதுருவிடம் ஆண்டவர் இயேசு மூன்று முறை கேள்விகளை தொடுக்கின்றார். நீர் மற்றவர்களை விட மிகுதியான அன்பு என் மீது கொண்டுள்ளாயா என்று பேதுருவை பார்த்து ஆண்டவர் இயேசு கேட்கின்றார். பேதுருவும் ஆம் ஆண்டவரே, உமக்கு தெரியுமே என்று பதிலளிக்கின்றார். அவ்வாறே ஆண்டவர் 3 முறை பேதுருவை பார்த்து கேட்கின்றார். பேதுருவும் ஆம் ஆண்டவரே, உமக்கு தெரியுமே என்று கூறுகின்றார். கடைசியாக ஆம் ஆண்டவரே, உமக்கு எல்லாம் தெரியுமே என்று கூறுகின்றார். அவ்வாறே பேதுரு வாக்களித்த பின் அவரின் அன்பை உணர்ந்தவராக, அவரின் உறுதியை உணர்ந்தவராக, எதிர்காலத்தில் இந்த திருச்சபையை வழிநடத்தக்கூடிய ஒரு நபராக, ஒரு நல்ல சிறந்த தலைவராக பேதுருவை ஆண்டவர் தெரிவு செய்கின்றார். இந்த திருச்சபையை ஆண்டவர் அவரிடம் கொடுக்கின்றார். அதே போல் என்னை பின்தொடர்ந்து வா என்று ஆண்டவர் இயேசு பேதுருவிடம் கூறுகின்றார். அன்றைய காலகட்டம் தொடக்கம் இன்றைய காலகட்டம் வரை இந்த நற்செய்தியை நாங்கள் பார்ப்போமானால், அன்று தொடக்கம் இன்று வரை பேதுருவிடம் ஒப்படைக்கப்பட்ட இந்த பணியானது இன்று வரை சிறப்பான முறையில் வழிநடத்தப்படுகின்றது, கொண்டு செல்லப்படுகின்றது, பின்தொடரப்படுகின்றது. எனவே இந்த நற்செய்தியின் பின்னணி இதுவாக அமைகின்றது.
இன்றைய நற்செய்தியினூடாக ஒரு குடும்ப தலைவியாக, ஒரு நல்ல தாயாக வாழும் நான் எனது பிள்ளைகளையும் இறைப்பணியில் வழிநடத்த, எனது குடும்பத்தை நன்றாக பாதுகாக்க, இன்றைய சூழலில் வாழும் நாங்கள் எனது பிள்ளைகளை நல்வழிப்படுத்தவும் அவர்களை இறைப்பணியில் இணைக்கவும் ஒரு நல்ல தாயாக உதவி புரிகின்றேன்.
இந்த யோவான் நற்செய்தியினூடாக நான் பெற்றுக்கொண்ட செய்தி, அதாவது ஒரு மறை ஆசிரியையாக, ஒரு முன்பள்ளி ஆசிரியையாக, ஒரு குடும்பத்தில் மூத்த சகோதரியாக இருக்கும் நான் இந்த யோவான் நற்செய்தியூடாக இயேசு தம் சீடரிடம் ஒரு பொறுப்பை ஒப்படைக்கின்றார். அதாவது 3 முறை அவரை சோதித்தறிந்து அவருடைய அன்பை உணர்ந்தவராக அவரிடம் சில பொறுப்பை கொடுக்கின்றார். என் ஆடுகளை பேணி வள, என் ஆடுகளை மேய் என்று கூறுகின்றார். அவ்வாறே ஆண்டவர் இயேசு எனக்கு சில பொறுப்புகளை கொடுத்திருக்கின்றார். அதாவது என்னுடைய பங்கில் மறை கல்வி கற்க வரும் மாணவர்களை ஆண்டவர் இயேசு என்னிடம் கொடுத்திருக்கின்றார். அவர்களை பேணி பாதுகாத்து வளர்ப்பது என்னுடைய கடமையாகும். அவ்வாறே ஒரு முன்பள்ளி ஆசிரியையாக என்னிடம் கொடுக்கப்பட்டிருக்கும் சிறுவர்களை பேணி பார்த்து பாதுகாத்து அவர்களின் எதிர்கால வாழ்வை சிறந்த முறையில் வழிநடத்தக்கூடிய ஒரு பொறுப்பையும் என்னிடம் கொடுத்திருக்கின்றார். அவ்வாறே ஒரு குடும்பத்தில் மூத்த சகோதரியாக எனக்கு கீழிருக்கும் என்னுடைய சகோதரங்களை எவ்வாறு வளர்ப்பது, எவ்வாறு வழி நடத்துவது, இறை அன்பில் அவர்களை எவ்வாறு பாதுகாப்பது என்ற 3 பொறுப்புகளை ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே இன்றைய நற்செய்தியை வாசித்த நான் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் அந்த பொறுப்பை நல்ல முறையில் அறிந்திருக்கின்றேன். அந்த பொறுப்பை நான் சிறப்பாக செய்வேன் என்று நம்புகின்றேன். என்னை பின்தொடர்ந்து வா என்று கூறுகின்றார். அவர் எனக்கு கொடுத்த மறைப்பணி, ஆசிரியர் பணி, குடும்ப சகோதரி என்ற 3 பணிகளையும் சிறப்பாக செய்வதற்கு ஆண்டவர் இயேசு எனக்கு வழி நடத்துவாராக, என்னை ஆசீர்வதிப்பாராக என்ற நம்பிக்கையோடு இன்றைய நற்செய்தியின்படி நான் என் வாழ்க்கையில் வாழ்வேன் என்பதை உறுதியளிக்கின்றேன். இன்றைய யோவான் நற்செய்தியானது எங்களுக்கு தரும் செய்தியாக காணப்படுகின்றது. அதாவது இயேசு தன்னுடைய திருச்சபையை யாரிடம் கொடுப்பது என்பதை பற்றி மிகவும் தெளிவாக பலமுறை சிந்தித்து ஒரு நபரை தெரிவு செய்கின்றார். அதாவது சீமோன் பேதுருவிடம் இயேசு, நீ மற்றவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு கொண்டுள்ளாயா என்று 3 முறை கேட்கின்றார். அதன் பிறகு அவருடைய நம்பிக்கையையும் அவருடைய அன்பையும் உணர்ந்தவராக எங்களுடைய திருச்சபையை ஆண்டவர் இயேசு பேதுருவிடம் ஒப்படைக்கின்றார். அதை அறிந்த நாங்கள் இப்போது இந்த காலகட்டத்தில், அதாவது தேர்தல், அதாவது பிரதேச சபையின் தேர்தல் இடம்பெறும் காலத்தில் இருக்கும் பொதுமக்களாகிய நாங்கள், அந்த சமூகத்தில் வாழும் மக்களாகிய நாங்கள் எங்களுடைய வாக்குகளை நாங்கள் யாருக்கு கொடுப்பது என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. காரணம், ஒரு நாட்டை அல்லது ஒரு சமூகத்தை அல்லது ஒரு பிரதேசத்தை வழிநடத்தக்கூடிய நபர் எவ்வாறான நபராக இருக்க வேண்டும், அவர் மக்களை சிறந்த முறையில் வழிநடத்துவாரா, அவருக்கு இந்த பிரதேசத்தை சிறந்த முறையில் வழிநடத்தி செல்ல முடியுமா என்று மக்களாகிய நாங்கள் பல முறை சிந்திக்க வேண்டும். எங்கள் ஆண்டவர் இயேசு கூறியது போல, அதாவது என்னுடைய திருச்சபையை வழிநடத்தக்கூடிய ஒரு சிறந்த நபரை ஆண்டவர் இயேசு தேர்ந்தெடுத்தது போல, இந்த காலத்தில் வாழும் நாங்கள் எங்களுடைய சமூகத்தை வழிநடத்தக்கூடிய நல்ல நபர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இயேசு அவரை சோதித்த பின் அவர் என்னை பின்தொடர் என்று கூறுகின்றார். அவ்வாறே இந்த யோவான் நற்செய்தியை கேட்ட நாங்களும் எங்களுடைய சிந்தனைக்கு ஒரு சிறந்த ஒரு ஆற்றலை வழங்கி நாங்கள் சிந்தித்து தொடரும் இந்த காலப்பகுதியில் எங்களுடைய வாக்குகளையும் சிறந்த முறையில் வாக்களிப்போம், கொடுப்போம், ஒரு சிறந்த நபரை தேர்ந்தெடுப்போம். திருச்சபை வழிநடத்தக்கூடிய ஒரு சிறந்த நபரை தேர்ந்தெடுத்தது போல எங்களுடைய சமூகத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு சிறந்த நபரை தேர்ந்தெடுப்போம். எங்களுடைய ஆண்டவர் இயேசுவில் விசுவாசம் கொண்டு என்றென்றும் விசுவாசம் உள்ள நபர்களாக வாழுவோம்.
வல்லமை மிக்க தகப்பனே இறைவா, இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்திய தயவுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் தகப்பனே. இந்த நாள் முழுவதும் எங்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு வேளையிலும் நீரே எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி இருக்கிறீர். இந்த நாளிலும் நாங்கள் செய்த ஒவ்வொரு செயல்களுக்கும் நீரே எங்களுக்கு பக்கத்துணையாக இருந்திருக்கிறீர். இன்னுமாக தகப்பனே, இந்த ராவு முழுவதும் எங்களை வழிநடத்த நீரே எங்களுக்கு தயவுரிய வேண்டும் என்று உம்மை வேண்டுகிறோம் அப்பா.
புதிதாக தெரிவாக இருக்கும் திருத்தந்தைக்காக உம்மிடம் வருகின்றோம். எமது திரு அவையின் வளர்ச்சிக்காக உழைக்கவும், உம் பாதையில் எம்மை வழி நடத்தவும் எமக்கு உகந்த ஆயனை நீரே தெரிவு செய்து, இன்னுமாக தகப்பனே, எமது திரு அவையில் பணிபுரியும் ஆயர்கள், குருக்கள், துறவிகள், பொதுநிலையினருக்காக உம்மிடம் வருகின்றோம். அவர்களுக்கு உடலுள சுகத்தை கொடுத்து எம்மை வழிநடத்தும் ஆன்ம பலனை அளித்து காத்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன்.
மரியாயே என்னல்ல தாயாரே, இந்த நாள் முழுதும் சாவான பாவத்திலும் சகல ஆபத்துகளிலிருந்தும் காத்து கொள்ளும். மரியாயே என்னல்ல தாயாரே, இந்த நாள் முழுதும் சாவான பாவத்திலும் சகல ஆபத்துகளிலிருந்தும் எங்களை காத்து கொள்ளும். மரியாயே என்னல்ல தாயாரே, இந்த நாள் முழுதும் சரீரத்திலும் சாவான பாவத்திலும் சகல ஆபத்துகளிலிருந்தும் எங்களை காத்து கொள்ளும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் அருளும் ஆசியும் உங்களோடும் உங்கள் குடும்பங்களோடும் என்றும் தங்குவதாக. ஆமேன்.